அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி உங்களை வாழ்த்துகின்றேன். குறிப்பாக இந்த காலையில் கர்த்தருடன் என்கிறதான நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க. காலைதோறும் கர்த்தருடைய கிருபைகள் புதியதாக இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் உங்களுக்கு புதிய கிருபைகளை கொடுத்து, புதிய வார்த்தைகளை கொடுத்து, புதிய வசனத்தை கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து ஆறுதல் படுத்தி மகிமைப்படுத்துவாராக. குறிப்பாக இந்த நாளுக்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் அதனுடைய பதிமூன்றாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. எவ்வளோ ஒரு அருமையான வார்த்தை பார்த்தீங்களா? பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து என்னோடு கூட இருக்கிறார், எல்லாவற்றையும் செய்வதற்கு வேண்டிய பலத்தை தருகிறார் என்று சொல்லி. நீங்க எந்த காரியத்தை செய்வதற்கு, ஐயோ இதை செய்ய எனக்கு பலன் இல்லையே, இந்த காரியத்தை செய்கிறதற்கு எனக்கு சக்தி இல்லையே, இந்த காரியங்களை நிறைவேற்ற என்கிட்ட பணம் இல்லையே, பொருள் இல்லையே, இங்கே போவதற்கான வாய்ப்புகள் இல்லையே அப்படின்னு சொல்லி நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? உங்களை பலப்படுத்துகிற ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். அதை நீங்க ஒவ்வொரு நாளும் உணர வேண்டும். கிறிஸ்து என்னோடு கூட இருப்பதே பலன், என் பலனாகிய ஆண்டவர் என்று சொல்லி சங்கீதக்காரனாகிய தாவீது ராஜா சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் நம்ம கூட இருப்பது தான் பலன். இந்த பரிசுத்த ஆவியானவர் உங்க கூட இருப்பது தான் பலன். தேவனாகிய கர்த்தர் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருப்பது தான் பலன். அதை ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, மறந்து விடக்கூடாது. தேவ சமூகத்தை, தேவ பிரசன்னத்தை இழந்து போற காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில அனுமதிக்க கூடாது. இதுதான் முக்கியமான ஒன்று. ஆண்டவர் நம்ம கூட இருக்கும்போது எல்லாவற்றையும் செய்ய பலத்தை தருகிறார். அப்போ ஒரே ஒரு காரியத்தை நீங்க யோசித்து சிந்தித்து பார்க்கணும். நான் செய்கிற, நான் நடக்கிற, நான் போகிற என்னுடைய எல்லா காரியங்களிலும், நான் ஈடுபடுகிற எல்லா நிகழ்வுகளிலும் ஆண்டவர் என் கூட இருக்கிறாரா?
ஆண்டவருக்கு பிரியமானதை செய்கிறேனா அன்று சொல்லி நீங்க ஒரு நிமிஷம் உங்களை நீங்க நிதானித்து பாருங்க. உங்களை பலப்படுத்த ஆண்டவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறப்பா. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு என்கிறதான வசனத்தின்படி இந்த நாளில இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும் ஆண்டவரே நீர் பலப்படுத்துவீராக. உம்முடைய பலத்தினால, தேவ பலத்தினால நிரப்புவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.